ஒட்டன்சத்திரம் அருகே தனியார் காற்றாலை நிறுவனம் மூலம் அமைக்கப்படும் மின் கம்பங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகளை குண்டுகட்டாக கைது செய்தபோது மயங்கி விழுந்த மூதாட்டியால் பரபரப்பு. விவசாயிகளை ஆபாச வார்த்தைகளால் வசைபாடிய DSP. Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள அப்பியம்பட்டி பகுதியில் தனியார் காற்றாலை அதிக அளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றாலைகள் மூலம் பெறப்படும் மின்சாரத்தை தனியார் துணை மின் நிலையத்திற்கு எடுத்துச் செல்ல உயர் அழுத்த மின் கம்பங்கள் நடும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குடியிருப்பு மற்றும் விவசாய நிலங்கள் அருகே உயர்மின் அழுத்த மின் கம்பங்கள் வருவதால் பெரும் பாதிப்பு ஏற்படும் என அப்பகுதி விவசாயிகள் ஒன்று திரண்டு மின் கம்பங்கள் அமைப்பதை கடந்த வாரம் தடுத்து நிறுத்தினர். இந்நிலையில் இன்று போலீஸ் பாதுகாப்புடன் வந்த தனியார் காற்றாலை நிறுவனத்தினர் மின் கம்பங்களை அமைக்க முயன்றபோது அதை தடுத்து நிறுத்திய பெண்கள் உள்ளிட்ட விவசாயிகளை கள்ளிமந்தயம் போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். அப்போது மூதாட்டி ஒருவர் மயங்கி விழுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் வலுக்கட்டாயமாக கைது செய்த விவசாயி ஒருவரை ஒட்டன்சத்திரம் காவல்துறை கண்காணிப்பாளர் அருவருக்கத்தக்க ஆபாச வார்த்தைகளை உபயோகித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
வேற யாரும் இங்க ஆம்பளை ஆளு வேற யாரும் இருந்தா வந்துரு எல்லாரும். தேவையில்லாம
நீங்க பண்றதாம்மா, வாமா.
சார், நான் என்னைக்கு சார்
போ, நிக்காத, எதுக்கு நிக்கிற, போ.